ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி குடமிளகா கிரேவி பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு குடமிளகா கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சனையும் ஒரு பட்டை போட்டுக்கோங்க. ஒரு பட்டை போட்டாச்சு. இப்போ நம்ம இது கூட கட் பண்ணி வச்சுருக்க கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் ஒரு பக்கம் நல்லா வதங்கட்டும். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு மிக்ஸி ஜாரில் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி கொஞ்சோண்டு மல்லிச்செடி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே ஒரு பூண்டு இஞ்சி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, போட்டாச்சு. இப்போ நம்ம இது கூடயே பொடிகள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வத்தப்பொடி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரக பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகு பொடி. இதையும் நம்ம இந்த மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. போட்டாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச ஃபைன் பேஸ்ட்டை அதில் ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம பேஸ்ட்டை ஊற்றியாச்சு. பேஸ்ட்டை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்ஸி ஜார் அலசி வச்சுருக்க தண்ணி ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க, தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். கொதிக்க கொதிச்ச பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஃபைவ் நிமிஷம் ஆகிடுச்சு. குழம்புல நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாய் எல்லாம் போட்டுக்கோங்க. குடமிளகாயெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம குடமிளகாயெல்லாம் போட்டுட்டாச்சு. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. குடமிளகா வந்து ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஃபைவ் நிமிஷம் ஆகிடுச்சு. நம்மளோட குடமிளகா கிரேவி நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து சப்பாத்தி, தோசை எதுக்காக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.